ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள். பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே. ஓது நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேல்ஜடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே. பாதி கொண்ட தையலோடு வாழின் வைத்தியநாதனே. ஆலகால நஞ்சை நீ அமிர்தமாய் அறிந்தினாய், அடித்து வந்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். பால நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த பாசுவைத்தருள் பாரவும் வைத்தியநாதனே. வாத பித்த ஸ்லேட்டுமம் வகைக்கு நூறு நோய்க்குலம் மனிதராசி அருகில்லாத புதிய நோய் தினம் தினம். வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம். பாயும் நோயும் போனதோ பழிந்து நன்மையானதோ பாவியன் கூட்டத்தோடு பாரும் வைத்தியநாதனே. அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களை, ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களை. மங்கைவாக நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களை, மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே, காலில்லாத முடவருக்கு கால் கொடுக்கும் போஜனே. எண்ணில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம்பெலும்பு குருதியில் செறிந்த நோய். எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே.
நாம ரூப பேதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியே, நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே. சாம வேத கீதனே ஜடாயு போற்றும் பாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.